அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது நிர்மலா சீதாராமன் வந்து புறநானூற்று பாடலை பாடி அதை மேற்கோளிட்டு அவங்க பேசியிருக்கிறாங்க. அது எல்லாரும் வரவேற்கிறோம், மகிழ்ச்சி. நானும் வரவேற்கிறேன். அதை வந்து பேசலாம் அந்த பேசுகிறான் அந்த யாரை சொன்னாங்க அப்படி எல்லாம் நகைச்சுவை சொன்னாலும் அது ஒரு மகிழ்ச்சியான பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனா அது உதாரணம்னு ஒன்று சொல்லி உதாரணத்தை காட்டி தான் அவங்க சொல்றாங்க. அந்த கதையை அவங்க சொன்னதுக்கும் அந்த சொன்ன உதாரணத்துக்கும் சரியா சிங்க் ஆகலை. நம்ம அது என்னன்னு கொஞ்சம் யோசிக்கலாமே. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, புறநானூற்று என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு யானைக்கு தேவையான சோறு வந்து ஒரு கையளவு சோறு தான். ஆனா அந்த யானை அந்த அரிசியை உண்றதுக்கு வயலுக்குள்ள நுழைஞ்சுச்சுன்னா அது உண்ணும் அரிசியை விட அதை அழிக்கும் அரிசி அதிகம்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வரிக்கு, மக்கள் வரிக்கு அப்படின்னு உதாரணம் சொல்றாங்க. மக்களோட வரிக்கு என்ன அப்படிங்கறது, வரியை எப்படி இதுல புகுத்தி பாக்குறதுன்னு தெரியல. ஆனா அதற்கான சரியான பொருள் அவங்க சொன்ன வார்த்தையில இருக்குது. அது மக்களின் வரிக்கு தான், மாநிலத்தின் வரிக்கு அப்படிங்கிற நல்லா புரிஞ்சுக்கணும். யானை அப்படிங்கறது அவங்க குறிப்பிடுறது மாநிலத்தை தான். தமிழ்நாடை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து அதிக வருவாயை ஈட்டித்தர மாநிலத்துல ஒன்று. அது அதிகமான பணத்தை வந்து வச்சிருக்கு. இப்போ தனக்கு தேவையான பணத்தை விட பல மடங்கு பணம் அதிகம் தமிழகத்துல இருக்கு. இருந்த போதிலும் அது என்ன பண்ணுதுன்னா இந்தியாட்ட வரின்னு செலுத்துது. இப்ப அதை தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த அதை அத்தனை பணத்தையும் வச்சுக்கிட்டு அந்த மாநிலத்தால ஒன்றும் சரியா பராமரிக்க முடியாது, மாநிலம் சரியா செய்யறதில்ல, அதை எல்லாத்தையும் எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்க வந்து சரி செய்யறோம், உங்களுக்கு தேவையான அளவு கொடுக்குறோங்கிறாங்க. ஜிஎஸ்டிங்கிற வரியே அதுதான், நம்மளோட தான் வாங்கிட்டு நமக்கு தேவையான அளவு கொடுக்கறது. அதை நம்மள்ட்ட மூட்டையை வாங்கிட்டு நமக்கு ஸ்பூன்ல ஊட்டுறது, அவ்வளவுதான். சில்வர் ஸ்பூன்ல ஊட்டினா இது ஒண்ணு வச்சுட்டு உள்ள போறது கொஞ்சம் தான் வச்சுக்கோங்களேன். அதுதான் அந்த கோட்பாடு. அந்த கோட்பாட்டுல ஜிஎஸ்டி ஏற்கனவே செஞ்ச பிறகு இப்ப என்ன திடீர்னு அதையே திரும்ப வந்து சொல்றாங்க, கொஞ்சம் கொடுத்தா போறோம், உங்களுக்கு முழுசா தேவையில்லை அப்படின்னு சொல்லும் போது, வரியை மட்டும் இல்ல, அனைத்து பப்ளிக் செக்டர்ஸையும் இவங்க வந்து வெளிநாட்டுக்கு விற்க போறாங்க, தனியார்கள் விற்க போறாங்க. பப்ளிக் செக்டர் ஹாஸ்பிட்டல் எல்லாமே விற்க போறாங்க. அந்த விற்கிறதுனால ஒரு லட்சம் கோடி லாபம் வந்து அரசுக்கு வரும் சொல்றாங்க. லாபம் ஒரு லட்சம் கோடி அந்த நிறுவனங்களிலிருந்து அரசுக்கு வருவது சரி. ஆனா நம்மள மாதிரியான நபர்கள் அந்த பப்ளிக் செக்டருக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும், அதனால எவ்வளவு நட்டம் நமக்கு வரப்போகுதுன்னு நம்ம பார்க்கணும். அப்ப நம்ம வரியும் கொடுக்குறோம், மிச்சம் உள்ள பணத்துல போய் எல்லாமே தனியார் மயமா இருக்கும்போது பாக்குறதுக்கு வேணா அழகா இருக்கலாம். ஆனா அதோட விலை வந்து எதுவும் கம்மியா இருக்க போறதில்ல. இன்னைக்கு இருக்க தனியார் நிறுவனங்கள், அரசு இயந்திரங்கள் ரெண்டு தனியா இருக்கிறதுனா அனைத்தும் தனியார் ஆகிறதுனால எதுவுமே கம்மியாக போறதில்ல, எல்லாமே கூட தான் ஆக போகுது. அப்போ பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கிய மக்கள் இதனை எப்படி சந்திக்க போறாங்க அப்படின்னு தெரியல. அவங்க சொல்லக்கூடியது வந்து பெரும் யானைகள் என்பது நாம் தான், நமது பணங்களை நமக்கு சரியா செலவு செய்ய தெரியாது, சரிவர நடக்கல அப்படின்னு ஒரு குறை சொல்லி அவங்க அதை பறிச்சு ஒரு மூட்டை சோறை பறிச்சு நமக்கு ஒரு ஸ்பூன்ல ஊட்ட போறாங்க. இதைத்தான் செய்ய போறாங்க. இதுல வந்து திருடப்பட்டது நம்மளோட பணம்.
உரிமை இப்படி எல்லாம் சொன்னாலும் இன்னைக்கு ரொம்ப நல்லா கவனிக்கணும் நீங்க, அடையாளங்களும் திருடப்படுகிறது. புறநானூற்றை பாடி அங்க பேசுறாங்க அப்படின்னா இவர்கள் என்ன வேண்டுமென்றால் செய்து வருவார்கள். இப்போ இவங்க கோயில்ல சமஸ்கிருதத்துல பேசுறாங்கன்னு நம்ம போராடி விரட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு மறுபடியும் அவங்க இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு அவங்க அவங்க தேவாரம் பாடிட்டு வருவாங்க. அந்த மாதிரியான மக்கள் தான் இவர்கள். தேவாரம் பாடி வருவது நமக்காக அல்ல, அவர்களுடைய இடத்தை பிடிப்பதற்காக. இதுல ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டாலும் அதற்கு பின்புல அரசியலை புரிஞ்சுக்கணும். எப்போதும் பெருமை பேசும்போது நமக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்கும், அதை கடந்து போயிடுவோம். இந்த உதாரணத்துக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பெரும் அரசியல், அதையும் புரிஞ்சுக்குவோம். இந்த பட்ஜெட்டை எல்லாரும் பாருங்க. இதுதான் வந்து மாநிலத்துல ஒரு மாநில முதல்வர், அதாவது நம்மளாம் சிஎம் ஆயிட்டா, இவங்க சிஎம் வந்துட்டா எல்லாம் சரியாயிடும் நினைக்கிறோம்ல. யாரு சிஎம் வந்தாலும் சரி, நாங்க சொல்ற வேலையை மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கறது தான் வந்து இந்த பட்ஜெட்டு. எல்லாம் தனியார் மயமா ஆக்குறது, அனைத்தையும் சென்ட்ரல் ஆக்குறது அப்படிங்கறதா இந்த பட்ஜெட்டு. நல்லா வாசிச்சு பாருங்க. உரிமைகள் அனைத்தும் போன பிறகு வெறும் நாற்காலியில் உட்கார்ந்து எவ்வளவு பெரிய ஜாம்பவானா இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. உரிமைகளே போகக்கூடாது. உரிமைகளை போறதுக்கு தடுத்து நிறுத்தி நம்ம போராடி வெல்லணும். அந்த இடத்துக்கு நம்ம போகணும். அது அனைவரும் யோசிக்கணும். கொஞ்சம் பாருங்க, அதை அரசியலா பாருங்க, பெருமைகளா மட்டும் பார்க்காதீங்க. நன்றி, வணக்கம்.